கண்ணாபுரம் கண்ணாபுரம் எல்லா வீட்டு ஏ எல்லா வீட்டு ஏ காமாட்சி காமாட்சி வரோம் அம்மா லோகமாதா
காமாட்சி வாரோ அம்மா.
இந்த ராமோதராம ராமக்களஞ்சியம் யார் பேர் நாள் கொண்டாடப்பட்டுருவாங்க கேட்டால் சேதுராய குப்பம். சேதுராய குப்பம் வாழ்ந்துடக்கூடிய அதாவது எம் ஜி ராமச்சந்திரன். அடடா, பேரை கேட்டாலே ஒரு துள்ளலா இருக்கு தம்பி. எம் ஜி ராமச்சந்திரன் பேர்னாலையும் அதாவது போன ஆண்டு இந்த அம்மா அவங்க அம்மா அவங்க பொண்ணு மேல உட்கார்ந்து இருந்தாங்களாம். அதாவது அம்மா போட்டு இருந்துச்சு. ஆகையினால் அம்மா மகமாரி தாயே, ஒன்ன போல பொண்ணு அம்மா, பொண்ணுக்கு பொண்ணு போல நினைக்க கூடாது தாயே. மழை போல வந்தால் எந்த ஒரு குறையும் பணி போல நீங்க வேண்டும். அதாவது எம் ஜி ராமச்சந்திரன் பேர்னாலையும் சமயப்படுத்த தினேஷ் பேர்னாலையும் தினேஷ் பேர்னாலையும் எம் ஜி ராமச்சந்திரன் பேர்னாலையும் omsakthi பேர்னாலையும் கொடுக்கப்பட்ட காணிக்கு நூத்தி ஒரு ரூபா கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம். அம்மா தாயே omsakthi, இந்த அம்மா எப்படி வரா தெரியுமாடா தம்பி? தில்லாலேலி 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 தில்லாலேலிலோ ஏ தில்லாலேலிலோ அடி தில்லாலே தில்லாலே தில்லாலேலிலோ அடி தில்லாலே தில்லாலே தில்லாலேலிலோ. மறைமுத்து மக்கா சோழ மதுரை பட்டானே ஏ மதுரை பட்டானே ஏ திங்க திங்க ருசி கொடுத்தோம் துளுக்க மாட்டானே ஏ திங்க திங்க ருசி கொடுத்தோம் துளுக்க மாட்டானே.
மக்காச்சோள மதுரை பட்டானே மதுரை பட்டானே அட திங்க திங்க ரசி கொடுக்க மதுரை பட்டானே அட திங்க திங்க ரசி கொடுக்க மதுரை பட்டானே.
சக்கத்தர சிவத்த மச்சான்
போட்டோ எடுக்கிற வீடியோ என்ன வீடியோ வீடியோ தானே எடுக்கணும்.
ரசவத்தம் மச்சான் ஜதி என்னங்கோ ஜதி என்னங்கோ நாங்க மருவத்தூர் போற நீங்க வரியா வரியாங்கோ நாங்க மருவத்தூர் போற நீங்க வரியா வரியாங்கோ.
சரி என்னாகோ, அது சரி என்னாகோ, நாங்க மருவத்தூர் போறோமுங்க சரி என்னாகோ, நாங்க மருவத்தூர் போறோமுங்க சரி என்னாகோ.
மாரிமுத்து மக்கா சோழ அப்படிலாம் இருக்கும் போது இந்த அம்மனை பத்தி பாட வேண்டும் என்றால், அதாவது கொஞ்சம் நாட்டுப்புற களஞ்சியம் கலந்த கலந்த பாடலாவும் இருக்கும், ஒரு சாமி பாட்டாவும் இருக்கலாம். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த அம்மனை பத்தி எப்படி பாட வேண்டும்? சமயபுர மாரியம்மா சமயபுர மாரியம்மா எங்க சஞ்சலத்தை திருமம்மா, அடி கண்ணபுர மாரியம்மா அடி கண்ணபுர மாரியம்மா இந்த சேதுராயன் குப்பத்தை கொஞ்சம் கண் திறந்து பாருமம்மா. ஆஹா தம்பி, அவங்க ஊர் ஏத்த உடனே என்ன விசிறு திரும்பி ஓ போடுங்க பார்க்கலாம். அது சரி. கண்ணபுர மாரியம்மா கண்ணபுர மாரியம்மா இந்த சேதுராயன் குப்பத்தை கொஞ்சம் கண் திறந்து பாருமம்மா. தம்பி சமயபுரா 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 மாரியம்மா எங்க சஞ்சலத்தை தீருமம்மா. சமயபுரா மாரியம்மா எங்க சஞ்சலத்தை தீருமம்மா. கண்ணபுரா மாரியம்மா எங்க கண் திறந்து பாருமம்மா.
சமயபுர மாரியம்மா எங்க கந்தோரத்தே பாருமம்மா, சமயபுர மாரியம்மா எங்க கந்தோரத்தே பாருமம்மா, மலையாளூரே மாரியம்மா எங்க கந்திரந்தே பாருமம்மா.
தம்பி அது மட்டும் கிடையாது, நம்ம எப்படி மாலை போட்டிருக்காங்க அந்த இந்த ஓம் சக்திங்கெல்லாம். தம்பி இவங்க எல்லாம் மாலை போட்டு போனாதான் மருவத்தூருக்கு ஒரு மெரிப்பு. எப்படி மெரிப்பு, மருவத்தூருக்கு ஒரு மெரிப்பு. அப்படி இருக்கும் போது என்ன எப்படி போவோம், எப்படி எப்படி போவோம் தெரியுமா அம்மா கோயிலுக்கு? முத்து முத்தா மாலை போட்டு முத்து முத்தா மாலை போட்டு நாங்க முன்னாலதான் பொட்டு வச்சு நாங்கள் எல்லாம் போகாத கோவில் இல்ல, நாங்கள் எல்லாம் போகாத கோவில் இல்ல, இந்த சேதுராய குப்பத்தை போல பார்க்காத சாமி இல்ல. முத்து முத்த மாலை போட்டு முன்னால தான் பொட்டு வச்சு, முத்து முத்த மாலை போட்டு முன்னால தான் பொட்டு வச்சு, போகாத கோவில் இல்ல, போகாத கோவில் இல்ல, பார்க்காததான் சாமி இல்ல, போகாத கோவில் இல்ல, பார்க்காததான் சாமி இல்ல. அம்மா அம்மா வாருங்க, நீங்க மருவத்தூரில் பாருங்க.